ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன் தம்பி. சரி அண்ணா, போயிட்டு வரேன். இனி ஒரு நாள் பார்க்கலாம். அவனு வாழ்வை பாரு, ஓ கலக்கத்தான் செய்ய. அவனுக்கு என்ன, எப்போ சந்தோஷமா இருக்கேன், எல்லாரும் போய் ஹெல்ப் பண்ணி கொடுக்க, அவன்கிட்ட மட்டும் எல்லாரும் போய் பேசணும். ஓ, எப்போ சிரிச்ச முகமாவே இருக்கேன். அவனுக்கு என்ன, இனி வந்துட்டு அவ அப்பா வேலை எடுத்து கொடுப்பாரு, நல்லா சம்பாதிப்பான். ஹோ, நல்லா விலசத்தான் செய்ய. ஓ, அவனுக்கெல்லாம் வீட்டுல ஒரு கடனும் காணாது, கஷ்டமே அவனோட வாழ்க்கையில இருக்காது, ஃபுல்லா சந்தோஷம் தான். நமக்கும் இருக்கே. டேய், ஒருத்தனோட வெளித்தோற்றத்தை வச்சு நீ எடை போடாத. அவன் வந்துட்டு எல்லார்ட்டையும் சந்தோஷமா பேசுறான், சிரிக்கிறான், ஜாலியா இருக்கிறான், முகத்துல வந்துட்டு ஐஸ்வர்யமாட்டு எல்லாரிடமும் கலகலப்பா இருக்கிறான், ஏன் நிறைய பேருக்கு உதவி பண்றான், அவன் சந்தோஷமா இருக்கான்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா அப்படி கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு உள்ளுக்குள்ள வந்துட்டு நிறைய கவலையை வச்சுட்டு வெளியே சிரிச்ச முகமா நடிச்சிட்டு இருக்கவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா நிறைய கடன் இருக்கும், நிறைய பேருக்கு ரூபா கொடுக்க வேண்டிய இருக்கும், பண நெருக்கடியில இருப்பாங்க, கஷ்டங்கள்ல இருப்பாங்க, மனசுல பல சோகங்கள் இருக்கும். ஆனா அவங்க எதுவுமே வெளியே காட்ட மாட்டாங்க. வெளியே காட்ட அவங்க எந்த கவலையா இருந்தாலும் உள்ள வச்சுக்கிட்டு வெளியில எல்லார்ட்டையும் அவங்க சந்தோஷமா பழகுறாங்க. ஆனா அதை பார்க்கும்போது சிலருக்கு என்ன தோணணும், அவனுக்கு என்ன கையில வந்துட்டு அவனுக்கு நல்ல காசு இருக்கு, பணம் இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்கு, அவனுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு, அங்க போவான் இங்க போவான்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. அவன் வீட்டுல வந்துட்டு படுற வேதனை அவனுக்கு தான், அவன் வீட்டை சார்ந்திருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நீ சொல்றியே அவங்க அப்பா வந்துட்டு எப்படியாவது வேலை ரெடி பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு நீ சொல்ற. ஆனா அப்படியெல்லாம் கிடையாதுடா. அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் தெரியும். வெளியில சிரிச்சு கலகலன்னு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வேதனை மனசுக்குள்ள இருக்கதான் செய்யும். ஆனா அவங்க என்ன நம்மள மாதிரி மற்றவங்கள்ட்ட நம்ம வேதனையை ஷேர் பண்ணக்கூடாது. நம்ம ஷேர் பண்ணி அவங்களும் கஷ்டப்படுறது எதுக்குன்னு அப்படிதான் யோசிச்சுட்டு இந்த நிலவரத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவன் அப்படி இருக்கான், ஓஹோன்னு இருக்கான் அப்படின்னு நீ அவனை பாக்குறதை விட உனக்குள்ளே நீ வந்துட்டு நல்லா வரணும், வாழ்க்கையில நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சு நீ முன்னேறினா சந்தோஷமா இருப்ப. யாரையும் பார்த்து பொறாமப்படாத. உனக்குள்ள நான் நல்லா வருவேன், நல்லா சம்பாதிக்கணும், வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும் அப்படின்னு நினைச்சு நீ முயற்சி பண்ணி போறானாலே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.